வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து ஐம்பத்தி மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். அதாவது ஆறாம் பத்தில் அமைந்த ஐம்பத்தி மூன்றாவது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து அப்படிங்கிற இந்த நூல் புறநூல். சேர மன்னர்கள் பத்து பேர்த்த பற்றி நூறு பாடல்களால் பாடப்பட்டது. ஒவ்வொரு சேர அரசனை பற்றியும் ஒவ்வொரு புலவரும் பத்து பத்து பாடல்களை பாடியிருக்கிறார். அப்படியாக மொத்தம் நூறு பாடல்களால் ஆனது. இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல, இடையில் இருக்கக்கூடிய எண்பது பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. அந்த வகையில் ஆறாம் பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிற்று பத்தில் ஆறாம் பத்து அப்படிங்கிற இந்த பகுதியை பாடியவர் யார் அப்படின்னா காக்கை பாடினியார் நச்செள்ளையார் என்ற பெயர் கொண்ட பெண் புலவர். அந்த பெண் புலவர் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்ற சேர மன்னனை பற்றி பாடியதான் இந்த ஆறாம் பத்து முழுமையுமே. இதில் நாம் ஐம்பத்தி மூணாவது பாடலை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலினுடைய தலைப்பு குண்டுகண் அகழி. அது என்ன குண்டுகண் அகழி அப்படின்னா, நல்ல ஆழமான இடங்களை உடைய அகழின்னு அர்த்தம். அகழினா அந்த காலகட்டத்தில் அரண்மனைக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான பகுதியாக நீர்நிலைகள் இருக்கும், தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் பாதுகாப்புக்காக. அதுக்குள்ளே முதலைகள் எல்லாம் விட்டுருப்பாங்க. அந்த இடத்த தான் அகழின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பாட்டுக்கு இந்த தலைப்பு ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னா, பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாடல்லையும் அதனுடைய தலைப்பானது அந்த பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஒரு வரியோ ஒரு வார்த்தையோ எடுத்து வைப்பாங்க. அந்த வகையில் இந்த பாடலில் அமைந்து இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் அந்த குண்டுகண் அகழி அப்படிங்கிறது. அதையவே இந்த பாட்டுக்கு தலைப்பாக வச்சுட்டாங்க. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வென்று களம் தரியர் வேண்டு புலத்து இருத்து அவர் வாடா யானர் நாடு திரை கொடுப்ப என்பதாக தொடங்கி மொத்தம் இருபத்தி ஓரு வரிகளில் இருபத்தி ஓரு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அந்த ஆடுகோட்பு ஆடுகோட்டு சேரலாதன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் அப்படிங்கிற அந்த அரசன் தன்னை யாரெல்லாம் சரணடைகிறாங்களோ, தன்னிடத்துல யாரெல்லாம் வந்து சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு அருள் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடுகோட்டு ஆடுகோட்பாட்டு சேரலாதனுடைய வெற்றி சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, சினம் கொண்ட தலைவனை இல்லையா, கோபம் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனே, நீ எதிர்த்த பகைவர்களை வென்று அவர்கள் கொடுக்கக்கூடிய திரைப்பொருள்களை கொண்டு வர நீ அழிக்க விரும்பிய பகைவர் இடங்களில் தங்கினாய். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எப்பவுமே கோபம் கொண்டு இருக்கக்கூடியவன், உன்னை யாரெல்லாம் எதிர்த்து வர்றாங்களோ அவங்கள நீ ஜெயிச்சிருவ. அவங்களும் உனக்கு பயந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா திரைப்பொருள் கொடுத்துருவாங்க. திரைப்பொருள்னா அவங்களால முடிஞ்ச அந்த பொண்ணும் பொருளும் கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீ அங்கேயே என்ன பண்ணிடுவ, அந்த நீ அழிக்க விரும்பிய அந்த பகைவருடைய இடங்கள்லையே தங்கிடுவ. அப்படி நீ தங்குறப்போ அந்த பகை அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, எங்களை அருள் புரிந்து காப்பாயாக என்று பணிந்து தங்களுடைய நாட்டையே உனக்கு திரையாக கொடுக்குறாங்க. அப்போது அந்த பகைவர்கள் உன்னை உன்னை ஜெயிக்க முடியாமல் உன்னிட்ட உன்னிட்ட என்ன பண்ணுறாங்க, அடிபணிகிறாங்க. உங்ககிட்ட அடிபணிகிறாங்க. அடிபணிஞ்சு தங்களுடைய நாட்டையே கொடுக்குறாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா அந்த அந்த ஏற்றுக்கிட்டு அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய பொண்ணும் பொருளையும் ஏற்றுக்கிட்டு அந்த நாட்டை அவங்களுக்கே நீ திருப்பி கொண்டு வந்துரு, கொடுத்துட்டு வந்துடுவ. அப்படிப்பட்ட சிறப்புடையவன். இப்போ கோபம் கொண்டவன் தான் நீ. அதே நேரத்தில் எதிரிகளை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இடத்துலையே போய் தங்கிக்குவ. அதே நேரம் எதிரிகள் பணிந்து வந்தால் அந்த திரைப்பொருளை வாங்கிட்டு எதிரிகளுடைய நாட்டை அவர்களுக்கே கொடுத்து விட்டு வரக்கூடிய அளவுக்கு சிறப்பு பொருந்தியவன் நீ. மா நல்ல மலைகள் மிக்க இடங்களையும் காடுகளையும், அதுக்கப்புறம் எங்கே போவ, நிறைய மலைகள் காடுகள் இருக்கக்கூடிய உன்னுடைய பழம் புகழ்மிக்க பழமையான ஊருக்கு நீ திரும்பி வருவ. அப்படி நீ திரும்பி வர்றப்போ அந்த வழியாக பல இயந்திரங்கள், அம்புகள், அப்புறம் அப்புறம் அகன்ற ஆழிகள், அதாவது ஆழமான இடம் கொண்ட அகழியெல்லாம் இருக்கும். அங்கே அந்த அந்த இடத்துல யாரும் போக முடியாது. அந்த மதில்களை அடையணும் அப்படின்னா அந்த அகழிக்குள்ளே யாராவது விழுந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முதலைகளை என்ன பண்ணிடும், அவங்கள சாப்பிட்ரும். அப்படிப்பட்ட அகலமான ஆழமான அகழி இருக்கும், வா வானளவுக்கு உயர்ந்த மதில்கள் இருக்கும். இதெல்லாம் நீ ஏற்கனவே அந்த பகைவர்களுக்காக விட்டு கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய முன்னோர்களும் அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்தையெல்லாம் கைப்பற்றி இருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துக்கு நீ மறுபடியும் போக வேண்டாம். இது ஏற்கனவே உங்களால் கைப்பற்றப்பட்ட ஒரு இடம், உன்னுடைய முன்னோர்களால் கைப்பற்றப்பட்ட இடம். அதனால் நீ வந்து வேறொரு வழியில் போ. ஏன் தெரியுமா, இது ஏற்கனவே நம்மால் பிடிக்கப்பட்ட ஒரு இடம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகள் இப்போ வந்து நல்லா அகழி அகழிகள், மதில்கள், நிறைய அம்புகள் இதெல்லாம் வைத்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த மதில்களுடைய கதவுகள் பார்த்திங்கன்னா கணைய மரம்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தால் போடப்பட்டது. அந்த கணைய மரத்தால் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் உடச்சி உள்ளே போக முடியாது. அப்படிப்பட்டதாக இருக்கிறது. பல வழிகள் கொண்ட கோபுரங்கள் உடையதாக இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட இந்த கதவை, இந்த மதிலுடைய கதவுகளை உன்னுடைய யானைகள் பார்க்குறப்போ அந்த யானைகளுக்கு வேங்கைகள் மாதிரி தெரியும். அந்த புள்ளி உடையதாக அந்த கதவுகள்லாம் இருக்கும். அந்த கதவுகள்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கும். அதை பார்த்தோன்னே ஏதோ வே அந்த வேங்கை மலர் போல் இருக்கும். பார்க்குறதுக்கு ஏதோ இரு ஏதோ ஒரு ஒரு விலங்கினம் போல் அது அதுகளுக்கு தோணும். உடனே என்ன பண்ணுன்னா தன்னுடைய நெற்றியில் அந்த துதுக்கியை சுருட்டிட்டு பாகர்கள் என்னதான் அங்குசம் வச்சு அடக்குனாலும் அதையும் கடந்து அந்த அந்த கொடி அசையக்கூடிய இடத்துல உன்னோட யானைகள் அடங்கவே அடங்காது. அது போய் என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா அந்த மதில்களவே அழிக்கிறதுக்கு முற்படும். அதனால் அந்த மதில் க மதில் சுவர்கள் என்ன ஆகும் அப்படின்னா பால்பட்டு போய்விடும், அந்த மதில்கள் பால்பட்டு போய்விடும், அந்த கதவுகள் உடஞ்சி போயிடும். அதனால் நீ அந்த வழியாக போக வேண்டாம், நீ போகும்போது மாற்று வழியாக போ அப்படின்னு புலவர் காக்கைப்பாடினியார் நச்செள்ளையார் சொல்லக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்நேரமும் போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறியே, இப்போ கொஞ்ச நேரமாவது போரை தள்ளிவை இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கருத்து இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாட்டோட விளக்கத்தை நம்ம மறுபடியும் பார்க்கலாம். உன்னை பகைச்சவங்க நாட்டை ஜெயிச்சு அவங்களுக்குரிய பொருளை எல்லாம் நீ வாங்கிறதுக்காக அங்கேயே தங்கிடுவ. அப்போது பகைவர் வந்து உனக்கு பயந்துக்கிட்டு உனக்கு எல்லாமே கொடுப்பாங்க. நீ என்ன நீ என்ன பண்ணுவேன்னா அவங்க கொடுத்த செல்வங்களை வா வாங்கிக்கிட்டு அவங்க தந்த நாட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டு உன்னுடைய பழமையான ஊருக்கு வருவ. நீ வரக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா இந்திரபுரிகள், அம்புகளாலான அம்பு அம்புகளுடைய கோட்டை வாயில், அதுக்கப்புறம் முதல்களையுடைய அகழி, இது மாதிரி இருக்கக்கூடிய உயர்ந்த கோட்டை இருக்கும். இது வந்து ஏற்கனவே துணையரசர் உனக்கு ஏற்கனவே உங்கள் பகையாக இருந்து இப்போ துணையாக மாறினவங்களுடைய கோட்டை. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய முன்னோர்களும் காத்துட்டு வந்த ஒரு கோட்டை தான், அவங்களும் பாதுகாத்துட்டு வந்த ஒரு கோ கோட்டை தான். அதனால் இந்த படையணிகளை நீ நேராக கொண்டு போனீங்கன்னா உன்னுடைய படையை அது வந்து தப்பாக முடிஞ்சிடும். நீ நேராக போகிறத விட நீ வேறொரு வழியில் போ. ஏன்னா இந்த ம இந்த கோட்டைகள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன, அந்த இரும்பாணிகள் இருக பின்னப்பட்டிருக்கின்றன, பெரிய பலைகளோடு இருக்குது. அப்போ இந்த இந்த கதவுகளை பார்க்குறப்போ புள்ளி அமைந்த அந்த நெற்றிகளுடைய என் களிர்கள் பார்க்கும்போது இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து புலின்னு நினச்சிக்கிட்டு வேங்கை மரத்தை புலின்னு எப்படி போய் தாக்கி அழிச்சதோ அந்த மாதிரி இந்த இந்த யானைகள் என்ன பண்ணும்னா அந்த கோட்டைக்கு போய் அந்த கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மதில், அந்த மதிலை வந்து தன்னுடைய தந்தத்தால் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மோதி சிதைக்க தொடங்கும். அந்த அந்த நேரத்தில் அந்த யானைகளை, அந்த களிர்களை வந்து அடக்க முடியாது. அதான் அந்த கடைசி வரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன் பாடலில், தாங்களாக ஆங்கு நின் களிரே, களிர்னா ஆண் யானை. அந்த அந்த ஆண் யானை அடக்கிறத அந்த ஆண் யானையை அடக்கவே முடியாது. அப்போது நீ அந்த வழியை விட்டுட்டு நீ என்ன பண்ணு, மாற்று வழியில் போனால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை இங்கே சொல்கிறான், அதான் சொல்கிறாங்க அந்த புலவர். அப்போது அப்போது இந்த குண்டுகண் அகழி அப்படிங்கிற இந்த பாடலில் அந்த அரசனை, அந்த ஆடுகோட்பாட்டு சேரலாதனை யாரெல்லாம் பணிகிறார்களோ அவங்களுக்கு அருள் செய்யக்கூடியவனாக அந்த அரசன் இருக்கின்றான். அதே நேரத்தில் அந்த மன்னன் வந்து எப்படிப்பட்ட வெற்றியுடையவன் அப்படிங்கிறதும், அந்த மன்னனுடைய அந்த யானையினுடைய பலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறதும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை மட்டும் நாம் ஒருக்க வாசிக்கலாம். வென்று களம் தரியர் வேண்டு புலத்து இருத்து அவர் வாடா யானர் நாடு திரை கொடுப்ப நன்கிணை நல்கிணை ஆகுமதி எம் என்று அருளி கல்பிறங்கு வைப்பின் கடறு அறை யாத்த நின் தொல்புகழ் மூதூர் செல்குவை ஆயின்.
செம்பொறி சிலம்போடு அணித்தலை தூங்கும் எந்திர தகைப்பின் அம்புடை வாயில் கோள்வல் முதலிய குண்டு கண் அகழி. இதுதான் இந்த பாட்டினுடைய தலைப்பு. கோள்வல் முதலிய குண்டு கண் அகழி வானுர ஓங்கிய வளைந்து செய் புரிசை ஒன்னா தெவ்வர் முனைகட விளங்கி நின்னின் தந்த மண் எயில் அல்லது முன்னும் பின்னும் நின் முன்னோர் ஓம்பிய எயில் முகப்படுத்தல் யாவது வளையினும் பிரிது ஆறு சென்மதி சினம்கெழு குருசில் எழு புறந்தரி பொன்பிணி பலகை குழு நிலை புதவின் கதவுமெய் காணின் தேம்பாய் கடாத்தொடு கால்கை நீவி வேங்கை வென்ற பொறிகளர் புகர் நுதல் ஏந்துகை சுருட்டி தோட்டி நீவி மேம்பொடு வெல் கொடி நுடங்க தாங்கள் ஆகா ஆங்கு நின் களிரே. அப்போது இந்த இடத்துல அரசன் வந்து பகைவருடைய நாடுகளுக்கு போகிறான். அந்த பகைவருடைய நாட்டை ஜெயிக்கக்கூடிய காலம் வரைக்கும் அங்கேயே இருப்பான். அந்த பகைவர்கள் இந்த அரசனை வந்து பணிந்து திரைப்பொருள் கொடுத்தாங்கன்னா அந்த திரைப்பொருளை வாங்கிக்கிட்டு அரசன் நாட்டை கொடுத்துட்டு அந்த நாட்டை எதிரிகள் அந்த எதிரிகளை நண்பர்களாக்கிட்டு அவங்களுக்கே கொடுத்துட்டு திரும்பி வருவான். அப்படி வரும்போது நீ இந்த வழியாக வர வேண்டாம், ஏன்னா இந்த வழி ஏற்கனவே உங்களுடைய ஒரு காலத்தில் பகைவராக இருந்து இப்போ துணை அரசர்களாக மாறியவர்களுடைய நாடு. இங்கே மதில்கள் சூழ்ந்த பகுதி இருக்கிறது, அகழி இருக்கிறது, நிறைய பாதுகாப்புகள் இருக்கிறது. அப்போது இந்த பகுதியில் வர வேண்டாம். அப்போ ஏன் அப்படின்னா இங்கே அந்த மதில் கதவுகள்லாம் ரொம்ப வலிமையோடு இருக்குது. உன்னுடைய யானைகள் போர்க்களத்திலேருந்து வந்த யானைகளுக்கு அந்த மதில்களை பார்த்த உடனே அந்த கோட்டை கதவுகளை பார்த்தோன்னே இடிக்கணும்னு தோணும், யானையவே கட்டுக்கொள்ள வைக்க முடியாது. அதனால் நீ வேறு வழியில் செல்வாயாக அப்படின்னு அறிவுறுத்தக்கூடிய வகையிலையும் அதே நேரம் போர் வேண்டாம் அப்படிங்கிற தவிர்க்கக்கூடிய வகையிலையும் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. நன்றி.